அனைவருக்கும் வணக்கம். Welcome to Aanmeega Arul YouTube channel. இன்றைய நாள் 21/1/2025 ஜனவரி மாதம் செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் தை 8ஆம் நாள். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். திதி இன்று பிற்பகல் 12:43 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று இரவு 11:43 வரை சித்திரை, பின்பு சுவாதி. சந்திராஷ்டமம் இன்று இரவு 11:43 வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய ராசி பலனை காண்போம். மேஷ ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். மற்றவர்களின் தேவைகளை அறிந்து செயல்படுவீர்கள். ஒப்பந்த பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். உறவினர்களின் வருகை உண்டாகும். நெருக்கமானவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். போட்டி சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை. அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். பாராட்டுக்கள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வேறுபாடுகள் நீங்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான நாளாக இந்த நாள் அமையும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் கிடைக்கும். ரிஷப ராசி நேயர்களே, மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள். மனை சார்ந்த பணிகளால் ஆதாயம் அடைவீர்கள். மற்றவர்களின் எண்ணங்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பிடித்த பொருளை வாங்கி மகிழ்வீர்கள். மனதை உறுத்தி கொண்டிருந்த சில கவலைகள் விலகும். சிந்தனை மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புத்துணர்ச்சியான நாளாக இந்த நாள் அமையும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள் குறையும். மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள் விலகும். மிதுன ராசி நேயர்களே, ஆடம்பர செலவுகளை குறைப்பீர்கள். புதுவிதமான இலக்குகள் மனதில் பிறக்கும். திட்டமிட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் நன்மை பிறக்கும். பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். ஆர்வம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இலக்குகள் பிறக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றம் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். கடக ராசி நேயர்களே, உத்தியோகத்தில் ஒத்துழைப்பான சூழல் அமையும். பணியாட்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். மனதளவில் புதுவிதமான நம்பிக்கை பிறக்கும். தடைப்பட்ட காரியங்கள் நிறைவு பெறும். சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் ஈடேறும். உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். திட்டமிட்ட சில காரியங்கள் அலைச்சலுடன் நிறைவேறும். பரிசு கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான நாளாக இந்த நாள் அமையும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு புது நம்பிக்கை பிறக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும்.
சிம்ம ராசி நேயர்களே, மனதளவில் இருந்து வந்த வருத்தங்கள் குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதிர்பாராத சில உதவிகள் சாதகமாக அமையும். ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். சேமிப்பு தொடர்பான முயற்சிகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கும். பணி நிமித்தமான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். மகரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருத்தங்கள் குறையும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகள் சாதகமாகும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். கன்னி ராசி நேயர்களே, உணவு சார்ந்த துறைகளில் திறமைகள் வெளிப்படுத்துவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். பெரியோர்களின் ஆலோசனைகள் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை மேம்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் எதிலும் அனுசரித்து செல்வது நல்லது. துலாம் ராசி நேயர்களே, குடும்ப விஷயங்களில் மற்றவர்களிடம் பகிர்வதை தவிர்க்கவும். எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். பணிகளில் தன்மையை அறிந்து செயல்படுவது நல்லது. வாக்குறுதிகளை அளிக்கும் போது சிந்தித்து செயல்படவும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பம் ஏற்படும். நேர்மையான சிந்தனைகளால் தெளிவுகள் பிறக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுவது நல்லது. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு பிறக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, அனுபவ பேச்சுக்களால் பலரையும் கவர்வீர்கள். வீடு மாற்றம் தொடர்பான சிந்தனை மேம்படும். வெளியூர் பயணத்தால் ஆதாயம் ஏற்படும். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். கல்வி பணிகளில் மதிப்புகள் அதிகரிக்கும். விவசாய பணிகளில் ஒத்துழைப்பான சூழல் ஏற்படும். தனிப்பட்ட விஷயங்களில் கவனம் வேண்டும். அமைதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீலம். நட்சத்திர பலன்கள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் வேண்டும். தனுசு ராசி நேயர்களே, சில பிரச்சனைகளுக்கு அனுபவ அறிவு கை கொடுக்கும். அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். உறவுகள் மத்தியில் மரியாதை அதிகரிக்கும். பணியாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கவும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரக்காரர்கள் பொறுப்பறிந்து செயல்படுவீர்கள். பூரம் நட்சத்திரக்காரர்கள் மரியாதை அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு பிறக்கும். மகர ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகும். எதிர்பார்த்திருந்த மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உறவினர்களின் வருகையால் நன்மை ஏற்படும். வியாபார பணிகளில் போட்டிகள் குறையும். செயல்பாடுகளில் சில மாற்றம் ஏற்படும். தனிப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். அலுவலகத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒற்றுமை உண்டாகும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு போட்டிகள் குறையும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். கும்ப ராசி நேயர்களே, ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். எதிர்பாராத சில திருப்பங்கள் உண்டாகும். அரசு பணிகளில் அலைச்சல் ஏற்படும். பெரிய மனிதர்களின் அறிமுகம் கிடைக்கும். உழைப்பிற்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. சாலை பயணங்களில் கவனம் வேண்டும். போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஈடுபாடு உண்டாகும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அறிமுகம் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் எதிலும் அனுசரித்து செல்வது நல்லது. மீன ராசி நேயர்களே, வியாபாரம் நிமித்தமான சில வியூகங்களை அமைப்பீர்கள். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். தனவரவு ஓரளவு இருக்கும். உறவினர்களிடம் அனுசரித்து செல்லவும். நிதானமான பேச்சுக்கள் நன்மதிப்பை உண்டாக்கும். ஆரோக்கியம் தொடர்பான செயல்களில் கவனம் வேண்டும். செயல்பாடுகளில் பொறுமை வேண்டும். அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வியூகங்களை அமைப்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லவும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் பொறுமை வேண்டும். நன்றி, வணக்கம். இன்னும் பல ஆன்மீகம் மற்றும் ஜோசியம் தொடர்பான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் பட்டனை அமுக்குங்க.